இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் ஆனப்போ ஆடியன்ஸ் கூட பார்க்கும்போது அவங்க ரொம்ப ரசிச்சு பார்த்தது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹீரோஸ் மாஸ் என்ட்ரியா இருக்கட்டும், டயலாக்ஸா இருக்கட்டும், ஃபீமேல் லேடி அவங்க வந்து பண்ற என்ன விஷயம் இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லும்போது அந்த ஹோல் மூவியே என்கேஜிங்கா இருக்குன்னு தெரியும் போது சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னும் நிறைய வியூ ஹிட் ஆகணும், நிறைய பேர் என்ன சொல்றதுன்னு கேட்கறதுக்கு வெயிட்டிங்.
உங்களோட அனுபவம் எப்படி மேம்?
அதான் எனக்கு தான் ஆடியன்ஸ் கூட பார்க்கும்போது அந்த ஒரு கான்பிடன்ஸா இருக்கு. இப்போ அந்த ஒரு நமக்கு முன்னாடி எல்லாம் டவுட் இருந்தது, ஆனா இப்போ கொஞ்சம் கான்பிடென்டாவே இந்த படம் நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கும்போது பிடிச்சிருக்கும், அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு.
நடிக்கும் போது இவ்வளவு ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நடிக்கும் போது அதை பத்தி எல்லாம் திங்க் நம்ம பண்ண மாட்டோம்ல. நம்ம இப்போ அந்த கேரக்டர் நல்லா, நம்ம கேரக்டர் நல்லா பண்ணிட்டு டைரக்டர் கிட்ட குட் சர்டிபிகேட் வாங்கணும், அதான் அன்னைக்கு அப்போ இருக்கிற நினைப்பு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஓகே மூவி நல்லா வரணும். ஆனா மூவி நல்லா வரணும்னா எல்லா விஷயமும் நல்லா வரணும். அது டைரக்ஷனா இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளேயா இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், மியூசிக். ஸோ இது எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பிளெஸிங் மாதிரி எல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால ஒரு வெற்றி வரும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு பல படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலும் எல்லாருமே லப்பர் பந்தை பத்தி பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா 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 ஆமா.
அதுல உங்களுடைய ஆக்டிங் ரொம்ப பெஸ்டா இருந்துச்சு.
Thank you, thank you.
இல்ல இது யாருக்கு அந்த மாஸ்டர் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்களா இல்ல?
மாஸ்டர் வந்து டைரக்டர் சார் வந்து சொன்னாங்க, அந்த ஊர்ல இருக்கிற அந்த லேடி வந்து இப்படிதான் பேசணும், இப்படிதான் லுக் விடணும், உங்க கேரக்டர் வந்து எப்பவும் கொஞ்சம் இரிட்டேட்டா ரஃப் அண்ட் டஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அவங்க சொல்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி தான் பண்ணிருக்காரு.
இல்ல நல்லா இருக்கு. இல்ல நிறைய பேர் வந்து உங்க ஆக்டிங் வந்து பாராட்டினாங்க. அன்னைக்கு ப்ரெஷர்ல நம்ம பார்த்தோம், நிறைய பேர் பாராட்டினாங்க.
ஆமா, சந்தோஷம். அதுதான் ஒரு ஒரு பெரிய அது எதிர்பார்க்கல, அந்த ஒரு விஷயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல, பட் அது கிடைச்சிருக்கு.
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா எப்பவும் ஹீரோஸ் அவங்க கூட இருக்கிற ஹீரோயின்ஸ் வந்து நிறைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஒரு ஸ்பேஸ் கிடைக்கிறது கம்மி தான். அது கிடைக்கும் போது நம்ம நல்லா பண்ணியாச்சுன்னு சொல்லும் போது அதுதான் ஒரு லக்கு அப்படிதான் சொல்றது.
அதாவது தினேஷோட ஆக்டிங்கை தாண்டி, ஹரிஷ் கல்யாணோட ஆக்டிங் தாண்டி உங்க ஆக்டிங் வந்து நல்ல பேர் கிடைச்சிருக்கு, நிறைய பேர் சொல்றாங்க. இதை நீங்க எதிர்பார்த்தீங்களா?
சந்தோஷம் சார். இல்ல, அத சொன்ன அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்ல, அந்த மாதிரி எதுவும் நினைச்சு பார்க்கல. பட் இந்த கேரக்டர் எனக்கு நரேட் பண்ணும்போது இந்த கேரக்டர் வந்து நல்லா இருக்கும், மூவில வந்து சும்மா போய் வந்து போற ஒரு ஃபீமேல் கேரக்டர் இருக்காது, அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது.
உங்களோட நடிச்ச மற்ற ஆர்டிஸ்டுகள்லாம் எப்படி மேம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
அவங்க பெர்ஃபார்மன்ஸா இப்போ பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லுங்கன்னா யாருக்கும் நம்ம ஒரு குறை சொல்ல முடியாது இல்ல, அது ஆடியன்ஸும் சொல்றாங்க, பிரஸ்ல பீப்புள் எல்லாரும் பார்த்து போய், ஏன்னா சஞ்சனா இருக்கட்டும், ஹரீஷ், தினேஷ் சார், நம்ம காளி வெங்கட் சார், எல்லாருமே அவங்க அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த போர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமா பண்ணிருக்காங்க.
சாங்லாம் எப்படி நீங்கள்?
இல்ல இல்ல
ஆமா, சாங் எல்லாம் முன்னாடியே ரிலீஸ் ஆனப்போவே அது ஹிட் ஆயிடுச்சு.
Okay, thank you, thank you,
Thank you.
okay, ஒரே ஒரு கேள்வி, படத்தை ரப்ப டப்பா இருக்கு, நிஜத்துல எப்படி?
நிஜத்துல அவ்வளவு ரஃப் அண்ட் டஃப் எல்லாம் இல்ல, மூவில பாக்குற அளவுக்கு நான் ரியல் லைஃப்ல கிடையாது. பட் எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற அது ஒரு ஒரு விஷயம் இருக்கு, அந்த சின்ன பொசசிவ்னஸ், ஒரு இரிட்டேஷன், உள்ள இருக்கிறத ரொம்ப வெளியில் காமிக்காத, அது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கு, அது எனக்கும் இருக்கு.
Thank you,
thank you.
Thank you.
வாழ்த்துக்கள்.